Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஜெல்லி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் வந்து கிரேப்ஸ் ஜெல்லி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவு கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். பிளாக் கிரேப்ஸு. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து 2-3 டைம் நல்ல தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ண கிரேப்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் க்ரீன் கிரேப்ஸ் யூஸ் பண்ணியும் செஞ்சு பார்க்கலாம். இது கூடயே 2 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட லைட்டாக வந்து நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஜூஸை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 10 கிராம் அகரகர் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த அகரகர் ஃபுல்லாக கரைஞ்சி வரணும். இது கூடயே 1 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இனிப்போட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் லைட்டாக கிரேப்ஸ் ஜூஸை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சுகர் எந்த அளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம கிரேப் ஜூஸோடு சேர்த்துடணும். இப்போ கிரேப் ஜூஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி மோல் இல்லாட்டினா நீங்கள் வந்து டம்ளர் அல்லது பவுல், டிஃபன் பாக்ஸ் அதில் மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலே போதும், நம்மளோட கிரேப் ஜெல்லி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் 15 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு. இதை வந்து நம்ம மில்க் ஷேக் செய்யும்போது அல்லது ஜூஸில் வந்து குழந்தைங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்தா சம்மருக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு இது குளிர்ச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.